விரைவான கட்டுமானத்திற்கு ரெனகான் ரேபிட் வால்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகளில் உள்ள கர்மாக்களை களைய அன்னை சகுந்தலா அவர்கள் நடத்தும் ஆன்லைன் முத்திரை வகுப்பில் இணைவோம். தொடர்புக்கு கீழே உள்ள எண்களை அணுகவும் அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் இணையலாம்.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்கும்போது தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி அஞ்சு தொகுதிகளை இவங்க திமுக கூட்டணியும், ஒரு தொகுதியை அதிமுக கூட்டணியும், மூன்று தொகுதிகளை பாஜக கூட்டணியும் பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து அந்த மூன்று இருந்தால் அது என்னவா இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இருக்குது. எல்லாருக்கும் ஒரு மில்லியன் டாலர் கேள்வி இருக்குது, Annamalai ஜெயிப்பாரா அப்படிங்கிறது தான். அது வந்து ஒரே கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் சார், மற்றெல்லாம் விடுங்க சார். நாற்பது தொகுதியில் வந்து அவங்கெல்லாம் போட்டி போடுறாங்க போட்டி போடுறாங்க போடாமல் போகிறாங்க, நமக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு வந்து ஒரே தொகுதி தான் உரிய Annamalai ஜெயிப்பார் அப்படிங்கிறது எல்லா தொலைக்காட்சியிலையும். அது வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்த்தீங்கன்னா ஆங்கில தொலைக்காட்சியிலும் ஹிந்தி தொலைக்காட்சியிலுமே கூட இது ஒரு விவாத பொருளாக மாறிடுச்சு. நம்ம வந்து ஒரு பெரிய டஃப்பான ஒரு போட்டி இருக்குங்கிற பார்க்குறோம். அங்கே வந்து அதிமுகவுக்கு நல்ல செல்வாக்கு இருக்கக்கூடிய தொகுதி கோயம்புத்தூர், நல்ல செல்வாக்கு ஏடிஎம்கேக்கு இருக்கக்கூடிய தொகுதி. திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக பெருசாக இருக்கக்கூடிய தொகுதி வந்து கோயம்புத்தூர். பாஜக ரொம்ப பெருசாக ரொம்ப வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இரண்டாவது பகுதி வந்து கோயம்புத்தூர். அவங்க ஏற்கனவே வந்து அந்த கட்சியை வந்து கன்னியாகுமரியிலையும் கோயம்புத்தூர்லையும் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க, அது விமர்சன பார்வை வைக்கும் போது. அப்போ அந்த மாதிரி வந்து அவங்களுடைய பேசினாக இருக்கக்கூடிய இடம். ஸோ மூன்று பேருக்குமே இணையான ஒரு ஷேர் இருக்கும்போது அந்த ரியல் ட்ரை கார்னர் கான்டெக்ட் அப்படி கான்டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து அங்கே தான் இருக்குங்கிற பார்க்குறோம். ஸோ வந்து அது வந்து ஒரு கடுமையான போட்டியை ஏற்படுத்தக்கூடியது. அந்த இடத்துல யார் வெல்வார் அப்படிங்கிறது நம்ம பல முறை பார்த்துட்டோம். திரு Annamalai அவர்கள் வென்றாலும் இல்லாவிட்டாலும் அவர் வந்து அவருடைய அரசியல் எதிர்காலம், அவருடைய செயல், அவர் வந்து தமிழக பாஜகவுக்கு அவருடைய தேவை, இது எல்லாமே வந்து தனி. அது வந்து அது வந்து ஆட்டோமேட்டிக்காக போகும். அகில இந்திய தலைமை அவர் மேலே வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை வைத்திருக்கிறது. அவர் வந்து அதிகமாக அவர் வந்து இன்னும் நிறைய விஷயங்களை செய்வார்னு எதிர்பார்க்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் குறி வச்சிருக்காங்க. திரு Annamalai அவர்களே வந்து உங்களுக்கு நினைவில் இருக்கும், நான் வந்து இந்த மக்களவைத் தேர்தலில் போட்டியிடலை, நான் போட்டியிட விருப்பம் தெரிவிக்கலை அப்படின்னு தான் அவர் முதல்ல சொன்னார். பட் அகில இந்திய தலைமையோட உத்தரவுக்கு இணங்க நான் போட்டியிடறேன்னு சொன்னார். என்னென்னா என்னுடைய குறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் அப்படிங்கிறது. ஏன்னா அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இரு இருபத்தி ஒன்றில் ப தலைவராக பதவி இருக்கும்போது அதற்கு பிறகு ஒரு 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 சர்டன் பீரியட் ஒரு கேப் இருந்தால் தான் ஒரு நாலு வருஷத்துக்குள்ளே அந்த கட்சியை வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு ஒரு புலி பாய்ச்சல் கொண்டு போக முடியும். நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம், எல்லாருமே வந்து அதிமுகவோட பாஜக கூடுதலான சீட்டுகளை பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டா கூட அது வந்து நம்பர் டூ கட்சி ஆயிடுச்சா அப்படின்னா அது ஒரு கேள்வி தான். அப்படி இல்லைன்னு தான் நம்ம துணிச்சலாக சொல்லலாம். அப்போ நம்பர் டூ கட்சி ஆனால் தான் நம்பர் ஒன் கட்சி ஆக முடியும். அப்போ நம்பர் டூ கட்சியாக வர்றதுக்கான ஒரு ஸ்பேஸை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிரியேட் பண்ணும் அப்படின்னு பாஜக நம்புது. அப்போ வந்து அதற்கு வந்து ஒரு கடுமையான உழைப்பை வந்து அவங்க காட்டுறாங்க. திரு Annamalai அவர்கள் வந்து அதை தான் நம்பியிருக்கார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம பெருசாக செய்யணும் அப்படின்னு பார்த்து. அதே மாதிரி அகில இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா அகில இந்திய அளவில் ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு மாற்றத்தை வந்து அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து இந்த அளவுக்கு வந்து சாத்தியமா அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு கேள்வியாக இருந்த இடத்துல அது சாத்தியம்தான் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து அவங்க கொண்டு வந்துட்டாங்க. ஆல் இந்தியா லெவலில் அவங்களுடைய ஆவரேஜே வந்து முந்நூற்றி எழுபதுகளுக்கு வந்து மேலே போய் நிற்கிது. அது வந்து கடந்த முறை பெற்றதை விட அதிகமான இடங்களை வந்து பெறுறாங்க. அது வந்து ஒரு கற்பனை செய்ய முடியாத ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். நம்ம வந்து இந்த நம்ம வரலாற்றில் இல்லாத ஒரு விஷயமா இருந்திருக்கு. இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மூன்றாவது முறையாக மீண்டும் ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தது, மீண்டும் ஒரே பிரதமர் ஆட்சிக்கு வந்தார் அப்படிங்கிறது வந்து பாரத பிரதமர் மறைந்த நேரு அவர்களுக்கு சாத்தியமாக இருந்துச்சு. அது வந்து இந்திய சுதந்திரத்துடைய முதல் தேர தேர்தலான ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு, பிறகு ஐம்பத்தி ஏழு ப்ளஸ் அறுபத்தி ரெண்டு, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்த மூன்று தேர்தல்களில் வந்து தொடர் வெற்றியின் காரணமாக அவர் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான பொசிஷனை வந்து பெற்றார். அந்த மாதிரியான ஒரு இடத்த வந்து இப்போ அந்த வரலாற்றை வந்து ஒரு ஒரு முறியடிக்கக்கூடிய இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்கிறார். நம்ம முந்நூற்றி மூணு சீட்டுகள் வந்து இதற்கு முன்னாடி வந்து அவங்க தனியாகவே பெற்றிருந்தாங்க. அதை தாண்டி வந்து இவங்க வந்து முந்நூற்றி ஐம்பது கிட்ட வந்து அவங்க வந்து கடந்த முறையே வச்சுருந்தாங்க. இந்த முறை அவங்களுக்கு லீஸ்டாக கொடுக்கக்கூடிய நம்பரே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தெட்டு இருக்குது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி மூணு இந்த ஆவரேஜ் பார்க்குறோம். எல்லா சேனலும் கொடுத்த ஆவரேஜ் வந்து நம்ம வந்து முந்நூற்றி எழுபத்தி மூணு பார்க்குறோம். இந்தியா கூட்டணிக்கு வந்து இந்திய அலையன்ஸுக்கு வந்து வந்து முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது பார்க்குறோம். அதர்ஸ் வந்து முப்பத்தி ஒன்று பார்க்குறோம். இதுதான் வந்து அவங்கள்ட்ட இருக்கக்கூடியதாக பார்க்குறோம். முந்நூற்றி எழுபத்தி மூணுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கற்பனை பண்ண முடியாத ஒரு நம்பர். நானூறு அப்படிங்கிற நம்பர் வந்து இதற்கு முன்னாடி எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, if I am not wrong, Indira Gandhi அவருடைய மறைவுக்கு பிறகு ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து போட்டியிட்ட போது வந்து ஒரு பெரிய ஒரு சிம்பத்தி வேவ் இந்திரா காந்தி அவர்களுக்கு வந்து நம்ம இங்கே வந்து சொல்லுவாங்க, சாவுக்கு ஒரு ஓட்டு நோவுக்கு ஒரு ஓட்டு அடிப்பாங்க. எம்ஜிஆர் அவர்கள் உடம்பு முடியாமல் இங்கே இருந்தார், இந்திரா காந்தி அவர்கள் இறந்துருந்தாங்க. ஸோ அவங்க ஒரு அலையன்ஸில் இருந்தபோது அந்த ரெண்டையும் சேர்த்து வச்சுட்டு வந்து வந்தாங்க. அது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்துச்சு நம்ம பார்க்கணும். அது வந்து ஒரு பெரிய நம்பராக வந்துச்சு. அந்த ஃபோர் ஹண்ட்ரடுங்கிற நம்பரை வந்து இப்போ வரைக்கும் நம்ம தொட முடியாமல் போனால் கூட இது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு நம்பராக இருக்கும். இது வந்து இவ்வளோ பெரிய பாசிட்டிவான ஓட்டு வந்து தமிழ்நாட்டில் சாத்தியப்பட்டிருக்குதா, இந்தியாவில் சாத்தியப்பட்டிருக்குதா அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அது வந்து ஒரு சுலபமான ஒரு நம்பர் இல்லை, நம்ம வந்து அதை தவிர்த்திட முடியாது. ரொம்ப ஆச்சரியமாக வந்து ஒரு மூணு கன்சிக்யூட்டிவ் எலெக்ஷனில் முழுக்க முழுக்க பாசிட்டிவான ஓட்டை வச்சுட்டு இவ்வளோ பெரிய உயரத்தை திரு நரேந்திர மோடி அவர்கள் தொடரார் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நம்ம வந்து திரு Sriram Seshadri அவர்கள் சமூக ஆர்வலர், இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட், இந்த மாதிரி நிறைய சேனல்களில் தங்களுடைய கருத்துக்களை வந்து ரொம்ப திடமாக தெளிவாக வெளிப்படுத்தக்கூடியவர். அவர் நம்மோட இணைப்பில் இருக்கார். வணக்கம் திரு Sriram Seshadri, இணைப்பில் வந்து மிக்க நன்றி.
சார் வணக்கம் பாண்டே சார், எப்படி இருக்கீங்க?
இறைவன் கருணை, உங்களுடைய அன்பு, எந்த குறையும் இல்லைங்க. நம்ம வந்து இப்போ பார்க்குறோம், ரெண்டாயிரத்தி பதினாலில் எக்ஸிட் போல்ஸ்லாம் வந்தபோது அது வந்து உண்மைக்கு நெருக்கமாக இருக்கலை அப்படிங்கிற தகவல் பார்க்குறோம்.
கண்டிப்பா.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்டேஜ் சேனல்ஸ் வந்து உண்மைக்கு நெருக்கமாக போனாங்க, ஃபார்ட்டி பர்சன்ட் சேனல்ஸ் வந்து டிவியேட் ஆகி போனாங்கன்னு பார்க்குறோம்.
ம்
இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எக்ஸிட் போல பார்த்தா யாருக்குமே ட்ரெண்டில் சேஞ்சே இல்லை.
ஆமா,
No channel deviate from the trend, no not even a single channel.
ah
எல்லா சேனலும் யூனிஃபார்மாக இருக்கிறாங்க. அண்டு ஒரு சேனல்ஸ் கொடுத்துருக்கூடிய லீஸ்ட் நம்பர், BJP என்டிஏ அலையன்ஸுக்கு லீஸ்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி எயிட். இதுதான் அவங்க கொடுக்குற லீஸ்ட் நம்பராக இருக்குது.
கரெக்ட்.
இதுக்கு மேலே டுடே Chanakyaa வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் போய் நிற்கிறாங்க. இவ்வளவு கிளியர் மேண்டேட் வந்து எகைன் இது ஒரு ஃபுல் ப்ரூஃப் நம்பர்ஸ் தான் அப்படின்னு நம்ம நம்ப முடியுமா?
ஆமா
இல்லை டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் நடந்த மாதிரி வந்து ஏதாவது வந்து ஒரு மேஜிக் நடக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
சார், என்ன பொறுத்த என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ், இது வந்து ஒரு ஃபூல் ப்ரூஃப் ரேஞ்சில் தான் இருக்கு. So, அதாவது எக்ஸிட் போல் வந்து பல முறை தவறுகள் இருந்தா கூட ஒரு டைரக்ஷனை வந்து நமக்கு சொல்லியிருக்குன்னு தான் நான் பார்க்கிறேன். பல எக்ஸிட் போல்ல ஒரு போல் ஆஃப் போல்ஸ் என்ன க- ஒரு கன்சென்சஸா எல்லாரும் சொல்லும் போது ஒரு ஒரு டைரக்ஷனை காமிக்குன்னு தான் பார்க்கிறேன். பிளஸ் உங்களுக்கு இது ஒப்பீனியன் போல் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமாவே இந்த ட்ரெண்ட் வந்து இருந்துகிட்டே வந்தது. அதனால வந்து இது வந்து ஒரு டைரக்ஷனை கரெக்டா காமிக்குது. அதுக்கேத்த மாதிரி எதிர்கட்சிகளுடைய குழப்பங்கள் நிறைய. நிதிஷ்குமார் வ- வந்து இந்திய அலையன்ஸ் ஆரம்பிச்சார், அப்புறம் வெளில போனாரு. அவங்களுக்குள்ள ஒரு மூணு நான்கு கூட்டங்களுக்கு மேல அவங்களால ஒரு கன்சென்சஸ் கேண்டிடேட்டை வந்து அக்ராஸ் இந்தியா வந்து ஒரு கொஹசிவா இது பண்ண முடியல. சில ஸ்டேட்கள்ல, தமிழ்நாடு போன்ற ஸ்டேட்கள் அவர்களால முடிஞ்சு, மற்ற இடத்துல எல்லாம் வந்து அவர்கள் ஒ- ஒரு ஒற்றுமையாக இருக்கல. இதெல்லாம் தாண்டி ஒரு சோசியல் இன்ஜினியரிங், அதை வந்து எலெக்ஷன் வேலையிலேயே வந்து twenty four bar seven Amit Shah மற்றும் மோடி அவர்கள் BJP வந்து எப்போதும் இருக்கிறதுனால பல சேஞ்சஸ் நாம் பார்க்கிறோம். வெஸ்ட் பெங்கால், ஆஹ், ஒடிசா, தெலுங்கானா இங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு டிராஸ்டிக் சேஞ்சஸ் பார்க்கிறோம். ஆஹ், பீகார்ல நான் வந்து நிதிஷ்குமார் வெளியில போன போதே BJP பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதாவது ஆஹ், இந்திய அலையன்ஸா இருக்கக்கூடிய நிதிஷ்குமார், ஆர்ஜேடி, காங்கிரஸ் இருந்தா போதே இருபதுக்கு மேல BJP தன்னந்தியா நின்று வெற்றி பெறுவார்கள் சொன்னா இந்த மாதிரி பதினேழு பதினேழு தான் வந்து நிக்கிறாங்க. ஸோ அதனால அவர்கள் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் ஜாஸ்தியா தான் இருக்கு. அந்த பதினேழு அவுட் ஆஃப் பதினேழு வருவதற்குடைய வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. அதே மாதிரி இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ், உத்தரப்பிரதேசத்துல வந்து BJP வந்து ஒரு எட்டு ஒன்பது தன்னுடைய தனிப்பட்ட முறையில த- தன்னுடைய நம்பர்ஸ் வந்து பிரீச் பண்ணுவாங்க, தாண்டுவாங்கன்றதான் பார்க்கிறோம். பஞ்சாப்ல வந்து பஞ்சாப், ஹரியானா நிறைய பேர் வந்து கருத்து கணிப்பாளர்களே சில மிஸ் பண்ண தகவல்கள் என்னன்னா, நான் ஜாட் ஹிந்துஸ் அவங்களுடைய கன்சாலிடேஷன் அங்க நடக்கிறத வந்து பல இடத்துல மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு மா மாநிலங்கள்லயும் அஹ், ஒரு ஒரு விதமான ஒரு அஹ், இது நடந்துட்டு இருக்குங்க. ஸோ அதனால அஹ், இது வந்து ஒரு
அதனால இந்த நம்பர்கள் மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நீங்க திடமா நம்புறீங்க?
ஆமாங்க ஆமாங்க திடமா நம்புறேன். கொஞ்சம் முன்னூத்தி இருபத்தஞ்சு முன்னூத்தி முப்பதுக்கு மேலதான் இருக்கும் பாஜக அது அப்படின்னு தான் பாக்குறேன் நான்.
நீங்கள் கருத்து கணிப்போட கம்மியாக கொடுக்குறீங்களே, எல்லா கருத்து கணிப்பும் லீஸ்ட் நம்பரே த்ரீ ஃபிஃப்டி எயிட்டாக இருக்குது, நீங்கள் முப்பது நம்பர் கீழே கொடுக்குறீங்க.
சார், நான் என்னுடைய நம்பர் வந்து நான் I stand by my number. நான் வந்து உங்க சேனல்லே கூட பேசினேன் ஒரு போன வாரம் முன்னூத்தி முப்பத்தி ஒன்று நான் கொடுத்தது, அதுல நான் நிக்கிறேன். அது வந்து லோவஸ்ட் நான் தான் சொல்றேன், அதற்கு மேலதான் இருக்கும்ன்ற ஒரு வாய்ப்பு என்னுடைய கணிப்பாக நான் சொல்றேன். மற்ற கணி கருத்து கணிப்பாளர்களோட டேட்டா வந்து நான் வந்து பார்க்காதனால அவர்கள் சொல்ல முடியல.
த்ரீ த்ரீ தேர்ட்டி ஒன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என்டிஏ சொல்கிறீங்க.
ஸோ இல்ல, BJP ஒண்டி
ஆ பி BJP அது இப்போ நம்ம பேசுகிறது வந்து என்டிஏ.
பிஜே
ஸோ நீங்கள் த்ரீ தேர்ட்டி ஒன் வந்து பிஜேபின்னா த்ரீ ஃபிஃப்டி எயிட் வந்து கொடுக்கக்கூடிய லீஸ்ட் நம்பர். இன்னும் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி த்ரீ. நம்ம வந்து ஓவராலாக நேஷனலில் நேஷனல் லெவலில் India English channels Hindi channels எல்லாருமே சேர்ந்து கொடுக்கக்கூடிய ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா it comes around three seventy three N D A.
ஆமாங்க ஆமாங்க. N D A வந்து முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எண்பது கிட்ட இருக்கும். நான் BJP ஒண்டி முன்னூத்தி முப்பத்தி ஒன்று தன்னு தன் தன்னந்தனியாக ஒரு மினிமம் முன்னூத்தி முப்பத்தி ஒன்று வாங்குவாங்கன்னு தான் என்னுடைய கணிப்பா இருக்குங்க.
தமிழ்நாட்டில் வந்து அட்வான்டேஜ் டிஎம்கேங்கிறது ரொம்ப கிளியராக இருக்குது. அவங்க வந்து அப் டு தேர்ட்டி நைன் வரைக்குமே போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டுடே Chanakya வந்து ரொம்ப லீஸ்ட் நம்பராக டுவெண்ட்டி நைன் கொடுத்துருக்காங்க. பட் எல்லாருமே யூனிஃபார்மாக வரக்கூடிய அங்கே தமிழ்நாட்டிலையும் வரக்கூடிய ஒரு ஒரு ட்ரெண்ட் என்ன அப்படின்னா B J P will surpass the numbers of A D M K அப்படிங்கிற இடத்துல போகிறாங்க.
ஆ
ஏடிஎம்கேக்கு வந்து ஜீரோ அல்லது அதிகபட்சம் ரெண்டு, பிஜேபிக்கு வந்து ஜீரோலேருந்து பத்து வரைக்கும் ஒவ்வொரு சேனலும் ஒவ்வொரு மாதிரி நம்பர் கொடுக்குறாங்க.
ரைட்,
ஸோ do you think இந்த சேனல் இந்த எலெக்ஷனில் வந்து தமிழ்நாடுல BJP அவங்களுடைய அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க. இந்த முறைதான் முதல் முறையாக BJP தன் தலைமையில் கூட்டணி. ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட அவங்களுடைய BJP தலைமையில கூட்டணி கிடையாது. அது வந்து பி பாமக டிஎம்டிகே தலைமையில இவங்க ஒரு கூட்டணியில அங்கமாக தான் இருந்தாங்க. இப்ப BJP தன் தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. அதுல என்ன பொறுத்த வரைக்கும் வந்து பிஜேபிக்கு லோவஸ்ட் நான் ஜீரோ டு டூல தான் நிக்கிறேன். நான் என்னுடைய கணிப்பு வந்து zero to two zero to டூல இருக்கேன் நான். அதிமுக அதே மாதிரி ஜீரோ டு ஒன்னுல தாங்க நான் வச்சிருக்கேன் நான். அதனால அதிமுக பாஜக கண்டிப்பாக ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இதுல நான் முக்கியமா நான் வந்து பார்க்கறது vote share performance. Vote share performance பார்க்கும்போது பாஜக மற்றும் என்டிஏ வந்து அதிமுகவோட ஜாஸ்தியாக இருக்கும்ன்றது நான் என்னோட எதிர்பார்ப்பா இருக்கு. ஆர் அட் பார்ல இருக்கும் என்டிஏ.
அதிமுக அதிமுக கூட்டணியை விட பாஜக கூட்டணி கூடுதல் ஓட்டுகளை அல்லது இணையான ஓட்டுகளை பெறும் நினைக்கிறீங்களா
ஆமாங்க ஆமாங்க, அதுதான் சொல்றேன்.
சார்? இல்லைன்னு சேலஞ்ச் பண்ணிடுவா?
நீ சேலஞ்ச் பண்ணுங்க, நான் என்னுடைய கணிப்பை தான் பாட்டு சொல்றேன். நான் என்னுடைய கணிப்பு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் அதுல, சரிங்களா?
இல்லை, ஏடிஎம்கே வந்து நம்ம பார்க்குறோம், அவங்களுடைய நைன்டி சிக்ஸ் மாதிரியான அவங்களுடைய ஒர்ஸ்ட் பீரியட்லேயே என்றைக்குமே அவங்க வந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜுங்கிற கீழே போனதே இல்லை.
அதனால வந்து
தனியாக நின்று வளம் பண்ணுற கட்சி. இன்றைக்கும் எழுபத்தஞ்சு எம்எல்ஏக்கள் அவங்க கூட்டணியில் இருக்கிறாங்க.
கண்டிப்பா
பாஜக இப்போ தான் வளருது. அது வந்து கட்டாயம் நல்லா வளருது. அதில் வந்து புலிப்பாய்ச்சல் இருக்குது. அந்த ஸ்பீடு வந்து இந்த பேஸ் வந்து ரொம்ப ஆச்சரியமானது, வித்தவுட் எனி டவுட். பட் வந்து ஒரு எலெக்ஷனில் BJP வந்து ஏடிஎம்கே அலையன்ஸை ஓவர் ரூல் பண்ணிடும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் எக்ஸஸா இல்லையா?
எக்ஸஸா இல்லைன்னா உங்களுக்கு தென் மாவட்டங்கள்ல உங்களுக்கு ஒரு ஒரு அதிமுகனுடைய வாக்கு வங்கி சரிவு இருக்குன்றதை வந்து இது காமிக்கும் தான் நான் பார்க்கிறேன்.
தென் மா தென் மாவட்டங்களில் நீங்கள் சொல்லக்கூடிய ஜீரோ டு ரெண்டு ஜீரோ டு மூணு சொல்லக்கூடிய எங்கேயுமே வந்து தென் மாவட்டங்களில் சீட்டே சொல்லி யாருமே சொல்ல மாட்டாங்களே.
எதுங்க புரியல?
பாஜகவுக்கு சீட்டு தென் மாவட்டங்களில் சொல்கிறாங்களா என்ன?
ஆமா ஆமா
எந்த சீட்டு சொல்கிறாங்க?
சார், நான் சொல்றது வந்து நான் இப்ப என்னுடைய கணிப்பை சொல்றேன் சார். திருநெல்வேலி என்னை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய சாதகமா இருக்கு. அதே மாதிரி என்டிஏன்னு எடுத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் Theni also is part of இது என்டிஏல வந்து ஒரு வெற்றி பெறக்கூட ஒரு வாய்ப்பா இருக்கு. கன்னியாகுமரியில கண்டிப்பா வந்து அதிமுக மூன்றாவது இடத்துல தள்ளப்படுது. அங்க வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வின் பண்ணல இது பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் பார்க்கிறேன். என்னாலும் வந்து முப்பது முப்பத்தஞ்சு சதவீத வாக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். ஸோ then மாவட்டங்கள்ல நான் பார்க்கக்கூடிய அளவுல பாத்தீங்கன்னா அதிமுக வாக்கு வங்கி அங்க பெரிய அளவுல சரிந்து இருக்குன்னு தான் பார்க்கிறேன். அதனால தான் நான் வந்து என்டிஏனுடைய தமிழ்நாட்டுல என்டிஏனுடைய வாக்கு சதவீதமும் அதிமுக கூட்டணியோட வாக்கு சதவீதமும் தோராயமா அந்த ரேஞ்சில் ஒரு டுகெதர் வரும் அப்படிங்கிறத நான் பாக்குறேன். ஸோ ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ்ல ரெண்டு பேருமே இருப்பாங்கன்றதான் நான் என்னுடைய கணிப்பா இருக்கு sir.
Last question with you in the session sir. எல்லாருடைய பார்வையும் Annamalai நோக்கி தான் இருக்குது.
ம்
உங்களுடைய வெற்றி லிஸ்ட்ல Annamalai இருக்கிறாரா
இல்லைங்க, இல்ல. நான் இதை தான் வந்து Chanakyaல போன வாரம் வந்து Annamalai தோற்பதற்குண்டான வாய்ப்பு தான் ஜாஸ்தின்னு சொன்னேன். என்னுடைய கணிப்புப்படி ஒரு மூன்று முதல் நான்கு சதவீத வாக்கு வித்தியாசத்தில் திமுக முன்னணியில் இருக்குன்னு தான் என்னுடைய கணிப்பா இருக்குங்க.
அப்படின்னா அவருடைய political future?
Sir, political future is not பேடுங்க. ஏன்னா வந்து அவர் வந்து யங் தலைவர். நீங்க பாத்தீங்கன்னா கடந்த நான்கு முறை வந்து தமிழ்நாடு தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர்கள் எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரே ஒரு முறை தான் பொன் ராதாகிருஷ்ணன் வின் பண்ணியிருக்காங்க. அதனால மற்ற தலைவர்களுடைய பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் இதுவாகல. ஸோ இது வந்து ஒரு அதுல இருந்து ஒரு பெரிய இது பாடங்கள் கற்றுக்கொள்ளலாம். இவர் வந்து கோயம்புத்தூர்ல நின்றதுக்கு பதிலாக எங்கேயாவது நான் கொங்கு மண்டலத்தை நின்று அவர் வந்து கேஸ்ட் அக்னாஸ்டிக் லீடரா வந்திருக்க வேண்டும் என்ற என்னுடைய பார்வை நான் பல முறை பப்ளிக் போரத்திலையும் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால வந்து அவர் கேஸ்ட் அக்னாஸ்டிக் லீடராக உருவெடுக்க வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். அப்பதான் வந்து உங்களுக்கு எப்படி எம்ஜிஆர் அவர்களோ ஜெயலலிதா அவர்களோ கருணாநிதி அவர்களோ அவர்கள் சார்ந்த சமூகத்தை தாண்டி அனைத்து சமூகமே அவர் வந்து ஒரு தலைவராக பார்த்தோம். அதை வரணும்னா அவர் கொங்கு மண்டலத்தை தாண்டி தேர்தல் அரசியல் அவர் இருக்க வேண்டும். அப்போ தோற்று விட்டார் என்றால் அது ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு பாக்குறேன். இல்லைன்னா அவர் கொங்கு மண்டலத்தினுடைய அரசியல்வாதியாகவே சித்தரிக்கப்படுவார். இதை தாண்டி அவர் வெற்றி பெற்றார்னா மகிழ்ச்சி தான், இல்லைன்னு சொல்லல. பட் இருந்தாலும் அவருக்கு இன்னும் இன்னும் லாங் பொலிட்டிக்கல் கரியர் இருக்கு. அதனால அதுல எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. இன்ஃபேக்ட் இன்னும் உத்வேகத்தோட வேலை செய்வாங்கன்னு தான் பார்க்கிறேன்.
ரொம்ப நன்றி திரு Sriram Seshadri. இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்தை மிக விரிவாக பேச மிக்க நன்றி.
Thank you sir.
Thiru Sriram Seshadri அவர் வந்து தங்களுடைய கருத்துக்களை எல்லா சேனல்லையும் வெளிப்படுத்தக்கூடிய அவர் வந்து தமிழ்நாட்டில் பாஜக ஒரு நல்ல நம்பரை பெறும் அப்படிங்கிறாரு. அது வந்து அஹ், பாஜக கூட்டணி என்பது அதிமுக கூட்டணியோட நம்பருக்கு இணையாக வந்துடும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து கொண்டு வராரு. அஹ், அதை நம்ம வந்து யோசிக்க வேண்டியிருக்குது. தென் வந்து திரு Annamalai அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறத அந்த இடத்துல வந்து நிற்கிறாரு. திருநெல்வேலியிலையும் தேனிலையும் அவர்களுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது, ரெண்டு சீட் வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றாரு. ஸோ ஆனால் வந்து பாஜக ஒரு பெரிய வளர்ச்சியை பெறும், குறிப்பாக Annamalai அவர்கள் ஒரு கொங்கு மண்டலத்தில் தன்னை சுருக்கிக்காமல் அதை தாண்டி வரணும் அப்படிங்கிறாரு. இது வந்து அவருடைய பார்வையாக நம்ம வந்து இருந்ததை பார்க்குறோம். அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பார்வையை வந்து அஹ், திரு அஹ், பத்ரி சேஷாத்ரி அவர்கள் வெளிப்படுத்தினார்.